துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சதுர்ஸ்தானம்னு சொல்லுவோம். நான்காம் இடத்த வெறும் சுகஸ்தானம் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல அம்மாவுடைய ஸ்தானமும் இருக்குது. அதுக்கும் மேலே ஒரு படி சனி கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே நிலப்புலன்கள், பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதில் கனெக்ட் ஆகும். ஒரு வேளை யாருக்காவது போர் போடணும்னா இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அக்ஷயமாக தண்ணி வரும். யாருக்கெல்லாம் கனிம வளம் சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது முக்கியமான கான்ட்ராக்டு, ஆர்டர், அதுக்கான வேலை, அந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு வேலை கிடைக்குமா அதெல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அயல் நாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம். நிறைய பேருக்கு மனசுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. சதுஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காருன்னா ஆட்டோமேட்டிக்காக தனத்துக்கு பிரச்சனை கிடையாது, பணப்புழக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக மாற்றம் என்பது இன்றைய நாள் நடந்தே தீரும். ஒன்று உங்களுடைய இட மாற்றமாக இருக்கும், இல்லை உங்களுடைய ஷிஃப்ட்டு மாறும், இல்லை வேலை மாறும், இல்லை ப்ராஜெக்ட் மாறும், இல்லை வண்டி மாறும். எதெல்லாம் மாற்றத்துக்குரியதாக இருக்கிறதோ, whichever is subjected to change that will definitely happen today. அருமையான நாளாக இருக்கப்படுது. மெயினாக பெண்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு, அதாவது என்னென்னா சப்போர்ட்டை கொடுப்பாங்க, ஆதரவு கொடுப்பாங்க. பெண்களுக்கு ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுதேவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.